அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Star Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு புது விதமான கோலா உருண்டை. நம்ம எப்பவுமே மட்டன்ல பார்த்துருக்கோம், சிக்கன்ல செஞ்சிருக்கோம் கோலா உருண்டை. இன்னைக்கு நம்ம முட்டையை வச்சு ஒரு கோலா உருண்டை செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல 3 முட்டை எடுத்துக்கலாம். அதுக்கு அதை உப்பு போட்டு பீட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த அடைச்சி வச்ச 3 முட்டை கொஞ்சம் பெப்பர் மட்டும் போட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வெந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில்
இந்த எல்லா பொருட்களும் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15 நிமிஷம்.
நல்லா வதக்கணும்னு தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும். 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சம் வதக்குறோம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு ஸ்பூன் வந்து மிளகா வத்தல்.
2 ஸ்பூன் வந்து தேங்காய், ஒரு பைண்டிங்காக பொட்டுக்கடலை மாவு 2 ஸ்பூன். இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த முட்டையை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிறோம். நல்லா பிசைஞ்சு பொடி பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சமும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம கெட்டியாக அரைச்சிக்கணும். இந்த விழுதை இதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ரவுண்டாக பால்ஸ் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இதை சூடான எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். ஆயிலை கொஞ்சம் சிம்லேயே வச்சு பொரிச்செடுக்கணும். போட்ட ஒரு நிமிஷத்துக்கு கரண்டி எதுவும் போடாமல் இந்த கோல்டன் கலர் வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இது உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது மட்டனில் செஞ்ச மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் தெரியும் இது முட்டையில் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி. சாப்பிடாதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.